வணக்கம். இது என்னோட மொட்டை மாடி பாருங்க. காஸ்மாஸ் செடிகள் நிற்கிது, நித்திய கல்யாணம் நிற்குது பாருங்க. இது வந்து ஒரு ஸ்பெஷல் செடிங்க. ஒரு அக்கா வீட்டுக்கு, சொந்தக்கார அக்கா வீட்டுக்கு போயிருந்தாக்குல அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். என்ன எடுத்து போட்டுன்னு தெரியுமா? கீழ்வாய் நெல்லி செடி. சரி, அது போட்டு இது கலஞ்சோ பிளான்ட் ஆகும். இது வந்து அந்த காலத்தில் நம்ம ஸ்லேட்டு பச்சலைன்னு சொல்லிட்டு ஸ்லேட்டில் ஸ்கூல் போகும்போதெல்லாம் இது நோட்டு புக்கு உள்ளால சின்னதில் இப்படி பறித்து நம்ம வச்சு விளையாடுவோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இதெல்லாம்? தொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகா இருக்கா? அப்படி ரெண்டு மூணு நிற்கிது பார்த்தீங்களா? எவ்வளோ வேணும்னாலும் நிற்கிது. இதுலேருந்து இப்படி குட்டி குட்டி செடிகள் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்க, அடுத்து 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 இங்கே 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 ரெண்டு இப்படி விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்படி விழுறதை எடுத்து ஒரு தொட்டியில் போட்டோன்னா அடுத்த செடி வர ஆரம்பிச்சிரும். ம் இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை கலாஞ்ச பிளான்ட் செடிகள் வச்சுருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். பூக்கும்போது காட்டுவேன் சரியா? பூக்கும் பூக்குன்னு தான் நானும் பார்க்குறேன், இன்னும் பூத்த பாடலை கேட்டிங்களா? நிறைய எப்படியும் இது ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் இதுங்க மாடியில் கொண்டு வச்சு, மாடியில் வச்சாதான் அது வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னாக்கி கீழே வந்து வெயில் இருக்காதா, செடிகள் இருக்கிறதுனால வெயில்கள் இருக்காது, அதனால நமக்கு பூ வராது. அதனால நான் என்ன செய்தேன்னு சொன்னாக்கி, சரி மொட்டை மாடியில் கொண்டு வைப்போம், மொட்டை மாடியில் வச்சோன்னு சொன்னாக்கி சீக்கிரம் மட்டும் பூக்கெல்லாம் செய்யுமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொண்டு வச்சேன். இது வரைக்கும் ஒரு பூவும் காணல கைஸ். ஒரு தொட்டியாச்சு, ரெண்டு தொட்டியாச்சு, இது ஒரு அடுத்தால ஒரு குட்டி தொட்டியாச்சு. அங்கேயே ரெண்டு மூணு இடத்துல இப்படி ஒவ்வொரு பீஸ் சின்ன சின்ன இலைகள் வரும் பார்த்தீங்களா? இப்படி வர வர கீழே விழ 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 அடுத்தடுத்த செடிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நானும் முயற்சி பண்ணி தான் பார்க்கேன் கைஸ். அந்த அழகா இதில் வந்து நான் பிங்க் கலர் பார்த்துருக்கேன், பிங்க் கலர் பார்த்துருக்கேன், ரெட் கலர் பார்த்துருக்கேன், எல்லோ கலர் பார்த்துருக்கேன். இதில் மூணு கலரில் இது என்ன கலர்னு கண்டுபிடிக்கணும். ஆசையாக தான் இருக்குது எனக்கு. நானும் செடி எதுக்கு வச்சு வளர்க்கேன், அதில் உள்ள பூக்கள் கனிகள் எல்லாம் பார்த்து சந்தோஷப்படணுங்கிறதுக்காண்டி தான் மாடி தோட்டம் வைக்கிறோம். நானும் பொறுமையாக தான் இருக்கேன் கைஸ். சரி, பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு, சீக்கிரம் பூத்துரட்டு பூத்துருப்பா. Okay, thanks so much.